இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்களுக்கு அமைய கம்பகா பகுதியில் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் மல்லாவி பாலிநகர் பகுதியில் இராணுவ அதிகாரி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகள் தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்படுகிறது. பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய எவரும் தப்பிச் செல்ல இடமளிக்க முடியாது. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழுக்களில் எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களை கைது செய்வதற்கு சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வில் சபை ஒத்திவைப்பு வேளையின் போது நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கு தொடர்பில் ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தா பத்மகுமார முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டுபவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் போது இந்த நாட்டுக்குள் வரும் போதும் அவர்களை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்வதற்கு விசேட வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஆறு பேரை தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்கு விசேட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் ஏதேனும் பகுதியில் குற்றச்செயல்கள் இடம்பெற்றால் துரிதகரமாக செயல்படுவதற்கு சகல போலீஸ் நிலையங்களின் பொறுப்பு அதிகாரிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு தரப்பினரை ஒன்றிணைத்து வாட்ஸ்அப் செயலி ஊடாக விசேட குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள், சோதனைகள், சோதனை சாவடிகள் போடப்பட்டு வாகனங்கள் சோதிக்கப்படுகின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் பதுங்கியுள்ளவர்களை கைது செய்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எழுபத்தி இரண்டு பேருக்கு எதிராக சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாகவே அண்மையில் இந்தோனேஷியாவில் பிரதான நிலை போதைப்பொருள் வர்த்தகர் ஐந்து பேரை கைது செய்யப்பட்டனர். அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாடுகளில் இருந்து பதினோரு பேர் சிவப்பு பிடியாணை ஊடாக கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் நூற்று ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளதுடன் இச்சம்பவங்களுடன் தொடர்புடைய முப்பத்தி நான்கு துப்பாக்கிதாரிகளும் ஒத்தாசை வழங்கியவர்கள் உட்பட முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் ஐம்பத்தி எட்டு உட்பட ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு துப்பாக்கிகள் மற்றும் ஏனைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பாதாள குழுக்களின் உறுப்பினர்கள் Dubai, Italy, France, Switzerland, Canada, India உள்ளிட்ட நாடுகளில் ரகசியமான முறையில் பதுங்கியுள்ளார்கள். இவர்களை கைது செய்வதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பு, பாதுகாப்பு அமைச்சு, வெளிவிவகாரத்துறை அமைச்சு ஊடாக இணைந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களுக்கும் கடந்த கால அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பு உண்டு என்பது குற்றப்புலனாய்வு பிரிவின் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்குரிய விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்களுக்கமைய கம்பகா பகுதியில் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் மல்லாவி பாலிநகர் பகுதியில் இராணுவ அதிகாரி ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகள் தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்படுகிறது. பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய எவரும் தப்பிச் செல்ல இடமளிக்க முடியாது என ஆனந்த விஜேபால தெரிவித்தார்.